வணக்கம் நண்பர்களே, welcome to seven second G K. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா T N P S C group two and group two A அதுக்காக வந்து நம்ம கிளாஸஸ் வந்து பார்த்துட்டு வரோம். அதில் வந்து வீடியோ டூ தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ டூ வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, தமிழ் சமுதாய வரலாறு, அது தொடர்பான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், சங்க காலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு. இதுக்கு வந்து மொத்தம் ஐம்பத்தஞ்சு டாபிக் பார்க்கணும். இந்த ஃபஸ்ட்டு டாபிக் வந்து மொத்தம் ஐம்பத்தஞ்சு டாபிக் வந்து நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். அதில் ஏற்கனவே டாபிக் ஒன்னோட வீடியோ வந்து நம்ம சேனல் அப்லோட் பண்ணியிருக்கோம், விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ இப்போ வந்து டாபிக் டூ தான் வந்து பார்க்க போகிறோம். டாபிக் டூ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, தென்னிந்தியாவில் பெருங்கால பண்பாடு. இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். யாருடைய வருகையால் வேதகாலம் காலகட்டம் தொடங்கியது? ஆரியர்கள். வேதகாலம் ஆண்டு ஆயிரத்தி ஐநூறு முதல் ஆறுநூறு. ஆரியர்கள் மொழி இந்தோ ஆரியா. ஆரியர்களின் காலம் இரும்பு காலம். ஆரியர்களின் கால அளவு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு டு ஆறுநூறு. ஆரியர்களின் புவியியல் பரப்பு வட இந்தியா. ரிக் வேத காலத்தில் ஆரியர்களின் வாழ்விடம் பஞ்சாப். நான்கு வேதங்கள். நான்கு வேதங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரிக், யஜுர், சாம, அதர்வன. தொடக்க கால வேத காலம் ஆயிரத்தி ஐநூறு டு ஆயிரம். பின் வேத காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்திலிருந்து ஆறுநூறு. ஆரியர்களின் முதன்மை தொழில், சேஞ்ச் பண்ணிக்கோங்க, பெல்லிங் மிஸ்டேக் இருக்குது. தொழில் கால்நடை மேய்த்தல், அழித்து எரித்து சாகுபடி செய்யும் வேளாண்மை முறை. ஆரியர்கள் மத்திய ஆசியாவில் இருந்து இந்து குஷ் மலைகளில் உள்ள எந்த கணவாய் வழியாக வந்தனர்? கைபர் கணவாய். சபா மூத்தோர்களை கொண்ட மன்றம். சமிதி மக்கள் அனைவரையும் கொண்ட பொதுக்குழு. செம்புகால பண்பாடும் முதிர்ந்த நிலை அரப்பா பண்பாடும் சமகாலம். வட இந்தியாவில் பின் வேதகால பண்பாடும் தென்னிந்தியாவில் இரும்பு காலமும் சமகாலத்தைச் சேர்ந்தது.
கீழடியில் கிடைக்கப்பட்ட பொருட்கள் எந்த ஆண்டைச் சேர்ந்தவை? கிமு இருநூறு. அமெரிக்காவில் புளோர் புளோரிடா இடத்தில் உள்ள கதிரியக்க கார்பன் வயது கணிப்பு நிறுவனம் பீட்டா அனாலிட்டிக். தீபகற்ப இந்தியாவிலிருந்து எஃகு ரோம் நாட்டிற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டது குறித்தும் அலெக்சாண்டிரியா துறைமுகத்தில் இருந்து இவற்றின் மீது இவற்றின் மீது வரி விதிக்கப்பட்டுள்ளது என்று எதில் குறிப்பிடப்பட்டுள்ளது? பெரிப்ளக்ஸ். பையம்பள்ளியில் கிடைத்துள்ள பொருட்கள் ரேடியோ கார்பன் முறையில் கணக்கிடப்பட்ட காலம் ஆயிரம். இறந்தவர்களை புதைப்பதற்காக பயன்படுத்தப்பட்ட பெரிய மண்பானை முதுமக்கள் தாழி. இறந்து போன வீரனின் நினைவை போற்றும் வகையில் நடப்பட்ட கல் பார்த்தீங்கன்னா நடுக்கல். நம் நாட்டின் தேசிய குறிக்கோள் வாய்மையே வெல்லும் எதிலிருந்து எடுக்கப்பட்டது? உபநிடதம். வேத காலத்தில் எந்த விகிதத்தில் நிலவரி வசூல் செய்யப்பட்டது? One by six. Rome நாட்டைச் சேர்ந்த பழங்கால தொல்பொருள் கிடைத்துள்ள இடம் கீழடி. கொடுமணல் ஊர் இடம்பெற்றுள்ள பாடல் பார்த்தீங்கன்னா பதிற்று பத்து. இரும்பு உருக்கப்பட்டதற்கான சான்றுகள் கிடைத்துள்ள இடம் பார்த்தீங்கன்னா பையம்பள்ளி. நடுக்கற்கள் கிடைக்கப்பட்டுள்ள இடம், நடுக்கல் வந்து எங்கே கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா மானூர், திண்டுக்கல், வெள்ளாளன் கோட்டை தூத்துக்குடி, புலிமான் கோம்பை வந்து பார்த்தீங்கன்னா திண்டுக்கல். ஆதிச்சநல்லூர் உள்ள மாவட்டம் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி. ஆதிச்சநல்லூரில் மேற்கொள்ளப்பட்ட அகழ் அகழ்வாய்வில் கிடைக்கப்பட்டுள்ளவை இரும்பால் ஆன குத்துவாள், கத்தி, ஈட்டி, அம்பு, சில கல்மணிகள், தங்க ஆபரணங்கள், புலி, மான், யானை, வெண்கலத்தால் ஆன சிலை. கீழடி உள்ள மாவட்டம் பார்த்தீங்கன்னா சிவகங்கை. கீழடியில் கிடைத்துள்ள பொருட்கள் பார்த்தீங்கன்னா தமிழ் பிராமிய எழுத்துக்கள் பொறிக்கப்பட்ட மண்பாண்டங்கள், கண்ணாடி மணிகள், செம்பு மணிகள், வெண்கல படிகம், முத்துக்கள், தங்க ஆபரணங்கள், இரும்பு பொருட்கள், சங்கு வளையல்கள், தந்தத்தால் செய்யப்பட்ட பகடை.
பொருத்தல் உள்ள மாவட்டம் பார்த்தீங்கன்னா திண்டுக்கல். பொருத்தலில் கிடைத்துள்ள பொருட்கள் கண்ணாடி மணி. கண்ணாடி மணி வந்து என்னென்ன வந்து வண்ணத்தில் கிடைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பச்சை, சிகப்பு, மஞ்சள், நீலம், வெள்ளையில் வந்து கிடைச்சிருக்கு. இரும்பு வாள், படியக்கல், சிவப்பு நிற மணிகள், சங்கு கிடைச்சிருக்கு. கண்ணாடி வளையல்கள், மண்பாண்டங்கள் வந்து கிடைச்சிருக்கு. அரிசி நிரப்பப்பட்ட மண்பாண்டங்கள் இதெல்லாம் வந்து பொருத்தலில் வந்து கிடைச்சிருக்கு. பையம்பள்ளி உள்ள மாவட்டம் பார்த்தீங்கன்னா வேலூர். பையம்பள்ளியில் கிடைத்துள்ள பொருட்கள் பார்த்தீங்கன்னா கருப்பு, சிவப்பு மண்பாண்டங்கள். இரும்பு உருவாக்கப்பட்டதற்கான சான்று வந்து பையம்பள்ளியில் தான் வந்து கிடைச்சிருக்கு. கொடுமணல் ஈரோடு மாவட்டம். கொடுமணலில் கிடைத்துள்ள பொருட்கள் பார்த்தீங்கன்னா சுழல் அச்சுக்கள், சிவப்பு நிற மணிக்கற்கள், துணிகளின் சிறிய துண்டு. கருத்திட்டைகள் காணப்படும் இடம் பார்த்தீங்கன்னா வீரராகபுரம், காஞ்சிபுரம் மாவட்டம். கும்பலம் மருதுப்பட்டி திண்டுக்கல் மாவட்டம். நரசிங்கப்பட்டி மதுரை மாவட்டம். நினைவு கற்கள் உள்ள இடம் பார்த்தீங்கன்னா சிங்கம்பாளையம் திருப்பூர் மாவட்டம், வெம்பூர் தேனி மாவட்டம், நரசிங்கப்பட்டி வந்து மதுரை மாவட்டம், குமரிக்கல் பாளையம் கொடுமணல் வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம். நெக்ஸ்ட் வந்து பொறுத்துகன்னு சொல்லி கொடுத்துருக்கோம். கீழடியில் வந்து பகடையும், பொருத்தல் வந்து கொழுமுனைகள், கொடுமணல் வந்து சுழலச்சி, ஆதிச்சநல்லூரில் வந்து தங்க ஆபரணம், பையம்பள்ளியில் வந்து கருப்பு மற்றும் சிவப்பு மண்பாண்டங்கள். இதோட வந்து இந்த வீடியோ போய் வந்து கம்ப்ளீட் ஆகுது. நண்பர்களே, இப்போ வந்து இந்த டாப்பிக்லேருந்து ஒரு செவன் கொஷின்ஸ் வந்து உங்களுக்காக கொடுத்துருக்கோம். அதை வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கொஷின், வேத காலம் என்பது எந்த காலகட்டம்? ஒவ்வொரு கொஷினுக்கும் வந்து த்ரீ செகண்ட் வந்து டைம் கொடுக்குறோம். செகண்ட் கொஸ்டின், ரிக்வேத ரிக்வேத காலத்தில் ஆரியர்களின் வாழ்விடம் எது? தேர்ட் கொஸ்டின், வேதங்கள் எத்தனை? ஃபோர்த்து கொஸ்டின், வேதகால இலக்கியங்களை எத்தனை பிரிவுகளாக பிரிக்கலாம்? ஃபிஃப்த்து கொஸ்டின், சத்தியமேவே ஜெய என்ற வாக்கியத்தினை எந்த உபநிடத்தில் இருந்து எடுக்கப்பட்டது? சிக்ஸ்த்து கொஸ்டின், ரிக் வேத காலத்தில் இனக்குழுவின் தலைவர் எவ்வாறு அழைக்கப்பட்டார்?
கொஷின் நம்பர் செவன், இனக்குழுவின் தலைவர் ஜனசியா கோபா என்பதன் பொருள்? நண்பர்களே, இந்த ஏழு கொஷினுக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து கிளாஸ் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வந்து பார்க்குறோன்னா அதனால் அதுக்கான வந்து கொஷின் வந்து நம்ம லாஸ்ட்டாக வந்து கொடுப்போம். Five question to ten questions வந்து கொடுப்போம். அதுக்கு வந்து ஆன்சர் வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் வந்து நமக்கு வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ அப்லோட் பண்ணால் நமக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இதோட PDF வந்து உங்களுக்கு வேணும்னு நினச்சின்னா கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம டெலிகிராம் சேனல் வந்து அப்லோட் பண்ணுறோம். அது இல்லாமல் வந்து இப்போ குரூப் ஃபோருக்கு வந்து இன்னும் வந்து ஒரு seven days to eight days தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து Tnpsc Tamil மட்டும் வந்து ஒரு கொஷின் பேங்க் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஃபுல்லாகவே ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் வந்து சிலபஸ் வைஸில் வந்து ஒவ்வொரு டாபிக் வந்து maximum sixty to hundred questions வந்து எடுத்திருக்கும். இதை வந்து மேக்ஸிமம் நீங்கள் பார்த்தாவே வந்து ஒரு எயிட்டி கொஷின்ஸ் பக்கம் நீங்கள் ஸ்கோர் பண்ண உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கொஷின் பேங்கோட டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே வந்து நம்ம டெலிகிராம் சேனல் வந்து கொடுத்துருக்கோம். விசிட் பண்ணி பாருங்கள்.